ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். டைம் என்ன அப்படின்னா த்ரீ ஃபார்ட்டி ஃபைவ் ஆகுது. ஸோ பாப்பா வர்ற டைம் ஆயிடுச்சு. மேடம்க்கு தான் பால் காய வச்சிட்ருக்கேன். ஆமாம், பாப்பாவுக்கு பால் காய வச்சிட்ருக்கேன். பாப்பா இப்போ வந்துடுவா. எல்லோரும் ஈவினிங் ரொட்டீன் கேட்டிருந்தீங்களே, நான் மார்னிங் ரொட்டீனே இன்னும் போடலை. சரி, ஈவினிங் இன்றைக்கி கொஞ்சம் டைம் கிடச்சிச்சு. கொஞ்சம் வெளியில் போக வேண்டிய வேலை இருந்துச்சு. காலையிலே கோவிலுக்கெலாம் போயிட்டு, புரட்டாசி மாதம் அப்படின்றனால பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டு பாப்பா வர்ற டைம் அவள் கரெக்டாக ஃபோர் ஃபிஃப்டி அல்லது ஃபோர் தேர்ட்டிக்குள்ளே வந்துடுவா. ஃபிஃப்டி டு தேர்ட்டிக்குள்ளே வந்துடுவா. அவளுக்கு தான் பால் காய வச்சிட்ருக்கேன். ஒரு நிமிஷம் இருங்க. அதனால் நான் த்ரீ ஃபார்ட்டி ஃபைவ்க்கு அலர்ட் ஆகிக்கிருவேன். ஆஃப் அன் ஹவர் அவள் வர்றதுக்கு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே வந்து என்ன பண்ணிக்கிருவேன் அப்படின்னா அலர்ட் ஆகிடுவேன். அவளுக்கு கரெக்டாக பால் க சூடு பண்ணி ரெடியாக வச்சுருந்தோம் அப்படின்னா டம்ளரில் கொடுக்கலாம். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அவள் இன்னும் டப்பாவில் குடிக்கிறாளாக்கா அப்படின்னு சொல்லி. ஏன் இந்த டப்பாவில் குடிக்கிறேன்னா நம்மளுக்கு வேலை சீக்கிரம் முடியும். அவள் கிளாஸில் குடிச்சோன்னா என்ன தான் நம்ம சூடு ஆற்றி கொடுத்தாலும் மம்மி இன்னும் சுடுது மம்மி சுடுது மம்மினே சொல்லுவாள். ஸோ அதுக்காக தான் அவளுக்காகவே டப்பாவில் கொடுத்துட்டோம் அப்படின்னா அவள் அப்படியே குடிச்சிட்டே தூங்கிடுவா. நம்மளுக்கும் வேலை மிச்சம். இதில் கிளாஸில் கொடுத்தோன்னா குடிக்கிறா ரொம்ப லேட் பண்ணி, ப்ளஸ் வந்து ப அஞ்சு நிமிஷத்தில் குடிச்சு முடிக்கிற வேண்டியதை எவ்வளோ ஆஃப் அன் ஹவர் ஆனாலும் குடிக்க மாட்டா. கிளாஸில் ரொம்ப டேஞ்சர் பண்ணிடுவா. அதனால தான் சரி கொஞ்ச நாள் இன்னும் போகட்டும், குடிக்கிற வரைக்கும் குடிக்கட்டும் அப்படின்னு சொல்லி தான் இந்த மாதிரி ட்ராவலுக்குமே அது நல்லா யூஸாக இருக்கும். ஏன்னா டம்ளர்லாம் நம்ம எடுத்து ஆற்றிட்டு இருக்கோம், அதுனா பிரச்சனை இல்லையா? ஸோ அதுதான் மேடம் வர டைம் ஆயிடுச்சு. ஸோ பார்ப்போம், உங்களுக்கு அடுத்தடுத்து காமிக்கிறேன். அவள் வரும்போது எடுத்து காமிக்கிறேன் மேடம் வந்ததுக்கப்புறம். மேடம் இப்போ ஸ்கூல் விட்டு வந்துட்டாங்க. சரியான ஸ்லீப்பிங் மோடில் தான் இருந்தா. ஸோ அவளை அப்படியே தூக்கிக்கிட்டே கொஞ்சிக்கிட்டே வந்துட்டேன். மேடம் ஸ்கூல் விட்டு வந்து ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிவிட்டு அப்படியே பால் குடிச்சிக்கிட்டே ஃபுல் ஸ்லீப்பிங் மோடு வேறு, அப்படியே பால் குடிச்சிட்டே தூங்கிடுவா. இதான் மேடமோட பாலிசி. பார்த்தீங்கல்ல, வரும்போதே செம்ம டயர்டில் வந்தா, சரியான டயர்டில் வந்து அப்படியே தூங்கிடுவா பால் குடிச்சுக்கிட்டே. தங்கம் ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க. ஆச்சா, தூக்கத்தில் ஹாய் சொல்கிறா. சரியான டயர்டில் வருவா. ஏன்னா ஃபோர் டுவெண்ட்டி ஆயிடுச்சு, அதனால் செம்ம டயர்டாயிட்டா. காலைல நைன் எயிட் ஃபார்ட்டி ஃபைவ்க்குள்ளே போகிறவ, நைன் ஓ கிளாக் ஸ்கூலு. பிள்ளை நான் ஃபோர் தேர்ட்டி வரைக்கும் இருக்கிறனால ரொம்ப டயர்டாயிரும். அதனால் பால் ரெடியாக வச்சுருப்பேன். வந்தோடனே ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு அப்படியே பெட்டுக்கு வந்து பால் குடிச்சிட்டே தூங்குறவ தான். ஸோ இப்படி தான் அவளோட ஸ்கூல் ரொட்டீன் போகுது. ஸ்கூல் ரொட்டீன் கேட்டவங்க எல்லாருமே, ஸ்கூல் ரொட்டீன்னா நான் ரொட்டீன் பிளாக் போடல, அவள் ஈவினிங் வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுவான்னு கேட்டிருந்தீங்களே, ஸோ அதுதான் இப்படி தான் அவளோட கை வண்ணம். இது ஃபுல்லாக செவத்தில் ஃபுல்லாக கீறி வச்சுருக்கா பாருங்க. ஹவுஸ் ஓனர் அங்கிள் பார்த்தாருன்னா இருக்கு ஃபுல்லாத்தையும் அவளோட கை வண்ணம் தான். ஆனால் நிறைய எழுதிக்கிட்டே இருப்பா. செல்லக்குட்டி தூங்க போகுது. இதான் மக்களே உங்களுக்கு காம் காமிக்கணும்னு நினச்சேன். Thank you.